விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு அதிகாலை 2 மணிக்கு சந்தன அலங்கார சிறப்பு பூஜை செய்த பெண். நாட்டு மக்கள் நலன் வேண்டி கஸ்தூரி நாயக்கன்பாளையம் பகுதியில் சிறப்பு வழிபாடு. விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு பல்வேறு இடங்களில் விநாயகர் சதுர்த்தி வழிபாடு நடந்து வருகின்றது. பிரசித்தி பெற்ற ஆலயங்களில் பக்தர்கள் குவிந்து வழிபாடு செய்து வருகின்றனர். இந்த நிலையிலே கோவை கஸ்தூரி நாயக்கன்பாளையம் பகுதியில் அரச மரத்து விநாயகர் ஆலயத்தில் சந்தன காப்பு அலங்கார சிறப்பு பூஜை நடைபெற்றது. அப்பகுதியைச் சார்ந்த பெண் ஒருவர் பல வருடங்களாக விநாயகர் சிறப்பு பூஜை செய்து வருகின்றார். இந்த வருடமும் அதிகாலை 2 மணிக்கு அப்பகுதியைச் சார்ந்த புவனேஸ்வரி என்ற பெண்மணி விநாயகருக்கு சந்தன அலங்கார சிறப்பு பூஜை செய்தார். இந்த சிறப்பு பூஜையை செய்த அப்பகுதியைச் சார்ந்த புவனேஸ்வரி பேசும்போது, பிரசித்தி பெற்ற சக்தி வாய்ந்த அரசமரத்து விநாயகர் ஆலயத்தில் வருடந்தோறும் விநாயகர் சதுர்த்தி வழிபாடு செய்து வருகின்றோம். கடந்த 24 வருடங்களாக விநாயகர் சதுர்த்தி நாளன்று அதிகாலை சந்தனக்காப்பு அலங்கார சிறப்பு பூஜை செய்து வருகின்றோம். விநாயகருக்கு பக்தியுடன் அபிஷேகம் செய்து சந்தன காப்பு இட்டு பட்டு வஸ்திரம் சூட்டி அருகம்புல் மாலை அணிவித்து பூசை செய்தும் நாட்டு மக்கள் நலன் வேண்டி சிறப்பு வழிபாடு செய்தோம் என அவர் தெரிவித்திருக்கின்றார்.